சிக்கி காயமடைந்த 2 பேர் விசாரணைக்கு ஆஜராகினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், விசாரணையில் அந்த இரு நபர்கள் தெரிவித்த கருத்துக்கள் என்ன, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 நபர்கள் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிட்டது. கடந்த மாதம் 17ஆம் தேதி சிபிஐ அதிகாரிகள் கரூர் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலுச்சாமிபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்கள், வியாபாரிகள், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறையினருக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொண்டனர். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கும் பணிக்காக வருகை புரிந்த தனியார் ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களும் நேற்று 6வது நாளாக விசாரணை நடைபெற்றது. ஏற்கனவே 30க்கும் மேற்பட்டவர்களும் விசாரணை மேற்கொண்ட நிலையில் நேற்று 6வது நாளாக தவெக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டத்துக்கு நாமக்கல்லிருந்து வந்த 2 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் என 3 பேர் நேற்று விசாரணைக்கு ஆஜராகி விசாரணை முடித்து புறப்பட்டு சென்றனர். மேலும் தவெக பரப்புரையின் போது கூட்டத்தில் கலந்து கொண்ட காயமடைந்த 5 நபர்கள் சிபிஐ அலுவலகத்தில் நேற்று விசாரணைக்கு ஆஜராகினர். அவர்களிருந்து கிட்டத்தட்ட 6 மணி நேர விசாரணைக்கு பின்பு விசாரணை புறப்பட்டு சென்றனர். இந்நிலையில் இன்று மேலும் இருவர் இன்று விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். அவர்களும் பல்வேறு கூட்ட நெரிசலின் போது ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து பல்வேறு விசாரணைகள் அதை அதிகாரிகள் கேட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட நபர்களை தொடர்ந்து அந்த சம்பவத்தை இந்த காயமடைந்தவர்கள் சிகிச்சை அளித்த டாக்டர்கள் மற்றும் நர்சுகள் குறித்து சம்மன் விசாரணை மேற்கொள்ள தெரிகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன். டெல்லி கார் வெடிப்பை நிகழ்த்திய நபர் காஷ்மீரின் புல்வாமாவை சேர்ந்த டாக்டர்.